வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு நடந்த சோதனை. நம் முன்னோர்கள் விவசாயம் செய்வதற்கு மாடுகள் மூலம் சாகுபடி செய்தனர். மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். இன்றைய சூழ்நிலை இயந்திரங்கள் மூலம் சாகுபடி என்று ஏஜென்சி மூலம் கடன் கொள்ளையில் விவசாயிகள். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஜான்டியர் டிராக்டர் கம்பெனி ஏஜென்சி செயல்படுகிறது. அதில் விவசாயி ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிராக்டர் எடுத்தார். அதற்கு கடன் முடிந்து N O C கேட்டால் கொடுக்க மறுக்கும் ஜான்டியர் ஏஜென்சி மேனேஜர். அதனை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் கணேஷ் ரெட்டி நேரில் சென்று விசாரித்தார். அந்த வீடியோ பார்க்கலாம். ஜான்டியர் டிராக்டர்.
இது வந்து ஜான்டியர் கம்பெனி கிருஷ்ணகிரியில கலெக்டர் ஆபீஸ் அருகில இருக்கக்கூடிய ஒரு ஆபீஸ், ஒரு ஷோரூம். இதுல வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை தாலுகா கெலமங்கலம் ஒன்றியத்துக்கு கெலமங்கலம் ஒன்றியம் உனிசேத உனிசெட்டி கிராமத்துக்கு சேர்ந்த ஒரு விவசாயி டிராக்டர் எடுத்திருக்கார். இது வந்து ஜான்டியர் கம்பெனியில நாங்க டிராக்டர் எடுத்துட்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எடுத்திருக்கிறது. முழு எல்லாமே வந்து டியூவல்ல கிளியர் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆர்டிஓ ஆபீஸ்ல போய் என்ஓசி கேட்டா என்ஓசி வந்து ஒன்பதாயிரம் நீ வந்து இதுக்கு வந்து டாக்ஸ் கட்டினா உனக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாம டிராக்டர் எடுத்திருக்கிறது இருக்கிறது ஒரு ஏக்கர் நிலம். நீ டிராக்டர் கொடுக்கும் போது ஆவணங்கள் வாங்கணும். ஏன் வாங்காம தவறு யாரு? விவசாயி தான், ஷோரூம்காரர்கள் தான். ஒவ்வொரு நாளுமே வந்து இந்த டிராக்டர் கம்பெனிக்காரங்க வந்து விவசாயிகளை ஏமாத்தி கொண்டுதான் வருகிறார்கள். இப்படி இருக்கும்போது ஒரு ஏக்கர் நிலத்தை வச்சுக்கொண்டு அவர் வந்து என்ன ரோட்ல என்ஹெச் ஃபார்ட்டி செவன் கல் ஓட்டுறாரா, மணல் ஓட்டுறாரா, என்ன ஓட்டுறாரு? அவன் வாங்கிறது விவசாயத்துக்கு. இப்ப இவங்க சொல்றது என்னன்னா நீங்க கமர்ஷியல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாயி வந்து இந்த ஷோரூம்ல வந்து நாங்க இருபது விவசாயத்துக்கு வந்து கேட்டா என்ன சொல்றாங்க, என்ன மிரட்டுற நீ அப்படின்னு சொல்லி இந்த மேனேஜர் கேட்கிறாரு. முதல்ல இந்த மேனேஜர் இந்த ஆபீஸ் வந்து வெளியே துரத்தணும். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களில் நம்ம விவசாயிங்க இருக்கிறாரு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த ஜாண்டியர் கம்பெனில டிராக்டர் வாங்கும் போது முழு ஆவணங்கள் கொடுக்கணும். ஆனா விவசாயிங்க மதிப்பு கொடுக்காத இந்த ஜாண்டியர் கம்பெனி மேனேஜரை வன்முறையாக நாங்க கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம சங்கத்தின் சார்பாக, தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருமே நம்ம கிட்ட எவ்வளவு எவ்வளவு குழுக்கள் இருக்கிறதோ எல்லா குழுக்களுக்குமே இது வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த கம்பெனில டிராக்டர் இருக்கும் போது ஒரு விவசாய ஆபாசமான வார்த்தைகள் பேசுறதுனால வந்து வன்முறையாக இவருக்கு வந்து பாட்டை கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனிக்கு கெட்டு பேர் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மேனேஜர் வந்து வேலை பார்க்கறாரு. ஆனா இவர் சுயநிதி போடல, இவர் வந்து நமக்காக வேலை பார்க்கறாரு. நாம கட்டுற பணத்துல சம்பளம் வாங்குறாரு. அவர் சுத்துற ஒண்டி நம்ம பணம், அவர் சாப்பிடுற சாப்பாடுக்கு நம்ம பணம். இப்படி இருக்கும்போது விவசாயிகள் ஆபாசமான வார்த்தைகளை பேசுறதுனால வந்து இவருக்கு வந்து முதல்ல விவசாய சங்கத்தை இந்த ஆபீஸ்ல இருந்து நீக்கணும். தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்திலும் ஒரு டிராக்டர் எடுக்கும் போது உஷாரா எடுங்க. ஜாண்டீர் கம்பெனில டிராக்டர் எடுக்கும் போது அவனுக்கு முழுக்கா கொடுங்க. இவர் செய்யும் போது துரோகி, இந்த துரோகி செய்யும் இந்த கம்பெனிக்கு என்னைக்கு வந்து டிராக்டர் எடுக்க வந்து உஷாரா இருங்க. ஜாண்டீர் கம்பெனி எவனுமே டிராக்டர் எடுக்காதீங்க. பல கம்பெனிகள் இருக்கு, எடுக்கும் போது உஷாரா இருங்க. எப்படி இந்த திமிரு பிடிச்சா இந்த மேனேஜர் தொலையணும். இந்த விவசாயிகள் ஆபாச வார்த்தைகள் பேசுறதுனால வந்து முதல்ல வந்து அந்த விவசாயிக்கு மன்னிப்பு கேட்கணும். இல்லாத போனா மாவட்ட ஆட்சி நிர்வாகம் நாங்க கொண்டு போய் தெளிச்சுட்டு இந்த ஆபீஸ் முன்னாடி வந்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். இங்க கிடையாது, தேன்கனிக்கோட்டையில ஆபீஸ் இருக்கு, அங்க முதல் ஆரம்பம். எல்லா மாவட்டத்திலும் நம்ம டிராக்டர் சங்கத்தின் எல்லாமே வந்து டிராக்டர் சங்கத்துல வந்து நம்ம குழுவில் இருக்கு. அந்த டிராக்டர் சங்கம் எடுத்து முதல்ல நம்ம குழுவில டிராக்டர் சங்கம் உள்ள எல்லா ஆபீஸ் முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டம் செய்யணும். இது வந்து நம்ம மாநில கவனத்துக்கு நாங்க கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில தொண்டரணி ஒருங்கிணைப்பாளர் வி கே கணேசன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.